உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சரானால் தமிழ்நாட்டு மக்களுக்கான தீங்கு இரட்டிப்பாகும் என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல்.முருகன் விமர்சித்துள்ளார். தூத்துக்குடி விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், கருணாநிதி நாணய வெளியீட்டு விழா அரசாங்க விழா, இது அரசியலுக்கு அப்பாற்பட்ட நிகழ்வு என்று குறிப்பிட்டார்.
நாணய வெளியீட்டு விழா ஒரு அரசாங்க நிகழ்வு, இதில் எந்தவித அரசியலுக்கு அப்பாற்பட்ட நிகழ்வு. அவர் தமிழ்நாட்டினுடைய துணை முதல்வராக வர்றதுனால தமிழ்நாட்டில் திமுக பெரிய அளவுக்கு அவங்கள ஒன்றும் மனசு மாற்றிட போகிறதில்ல. தமிழ்நாடு அரசாங்கம் அல்லது தமிழ்நாட்டினுடைய அமைச்சர்கள் திமுக என்னென்ன செய்து கொண்டு இருக்கிறார்களோ அதை இன்னும் அதிகமாக தான் செய்வார்கள். அதாவது என்னென்ன தமிழ் மக்களுக்கு தீங்கு செய்து கொண்டு இருக்கிறார்களோ அந்த தீங்கு இன்னும் இரட்டிப்பாகும்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.